அமெரிக்காவின் அடுத்த குறி ட்ரம்புக்கு கிரீன்லாந்து பிரதமர் எச்சரிக்கை. தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக தீவு தேசமான கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வது அவசியம் என்று கூறியுள்ள அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் ஃபெட்ரிக் நீல்சன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். டென்மார்க் நாட்டின் தன்னாட்சி பிரதேசம் கிரீன்லாந்து. அங்கு ரேர் எர்த் மினரல் எனப்படும் அரிதான கனிம வளங்கள் அதிகமாக இருக்கின்றன. இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தொட்டே கிரீன்லாந்தை பாதுகாப்பு காரணங்களுக்காக அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என கூறி வருகிறார் டொனால்டு ட்ரம்ப். போதைப்பொருள் பயங்கரவாத அமெரிக்கா மீது ஏவி விடுவதாக வெனிசுலா மீது குற்றம் சாட்டி வந்த ட்ரம்ப் அந்த பெயரில் வெனிசுலா நாட்டு அதிபரை சிறைப்பிடித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது ட்ரம்ப் கிரீன்லாந்து மீதான தனது வேட்டையை மீண்டும் பயங்கரமாக மீண்டும் பகிரங்கமாக தெரிவிக்க அது தற்போது கவனம் பெற்றுள்ளது. தனது பிரத்யேக விமானத்தில் இருந்த ட்ரம்ப் அளித்த பேட்டியில் அமெரிக்க தேசத்தின் பாதுகாப்பு ரீதியாக கிரீன்லாந்து இப்போது மிக முக்கிய புள்ளியாக இருக்கிறது. கிரீன்லாந்து முழுவதுமே ரஷ்யா மற்றும் சீன கப்பல்கள் உள்ளன. அதன் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த பகுதியை அமெரிக்காவுடன் இணைப்பது அவசியம் என்று கூறியுள்ளார். இதுபோல் ட்ரம்ப் தி அட்லாண்டிக் என்ற இதழுக்கு அளித்த பேட்டியிலும் கூறியிருந்தார். அப்போது அதற்கு டென்மார்க் நாட்டு பிரதமர் கிரீன்லாந்தை ஆக்கிரமித்துக் கொள்ள விரும்புவதாக அமெரிக்கா சொல்வது முட்டாள்தனமானது. டென்மார்க் கட்டுப்பாட்டில் இருக்கும் மூன்று பகுதிகள் எந்த ஒரு பகுதியும் இணைத்துக் கொள்ள அமெரிக்காவுக்கு உரிமையில்லை என்று கூறியுள்ளார். கிரீன்லாந்து பிரதமர் ஜென் ஃபெட்ரிக் நீல்சன் தமுக தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பதிவில், இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள், இன்னமும் அழுத்தம் தர வேண்டாம், மறைமுகமாக கூட உங்களின் ஆக்கிரமிப்பு எண்ணங்களை சொல்ல வேண்டாம், எப்படியாவது இணைத்துக் கொள்ளலாம் என்று கனவும் காண வேண்டாம், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் பேச்சுவார்த்தை சரியான முறையில் நடக்க வேண்டும், சர்வதேச சட்டத்தை மதிப்பதாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் கிரீன்லாந்து எங்கள் வீடு, எங்கள் பிராந்தியம், இனியும் அப்படித்தான் இருக்கும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் வரலாற்று ரீதியாக அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து நெருங்கிய கூட்டாளி. நாங்கள் பலமுறை கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்று தெளிவாக தெரிவித்த பின்னரும் கூட ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் இணைப்பு பற்றி பேசுவது சரியில்லை என கிரீன்லாந்து பிரதமர் பேசியுள்ளார்.